மகிழ்ச்சி டெய்லி எதிர்பார்ப்பு.
யார் இந்த பிள்ளை? எங்க காட்டுங்க எங்களுக்கு இருக்கா?
எவ்வளோ காலத்தான்
அரோகரா பக்தி படம் நீங்க பார்க்கலாம், பிரச்சனை இல்லை.
போனோட இதையும் செஞ்சு
வேற பிரச்சனை. பாத்திரம் புட்டு பானை அவன்
அது இல்லாம ஒரு தரம் வாழ முடியாது.
பாத்தியா கடைசியில் அம்மா பிறந்த நாளுக்கு உங்களுக்கு தான் சர்ப்ரைஸ்.
எல்லாம்
ஆடுங்க, ஓடி பாடுங்க, ஓடி போய் ஆடுங்க. ஆடுங்க, ஆட மாட்டேன். ஆடே இல்லையாடா? ஆறு ஆறுடா. இங்க ஆறு அப்படி இருந்தாங்க. ஓடியாங்க. ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஆடுங்க. நான் வந்து ரெண்டு பேரும்
டீச்சர் ஆடுது வாண்டு வரும்.
அப்படி டீச்சர்னு ஆட்டம் எப்படி என்ன வரும். ஆடுறாங்கல்ல, ஓடிச்சுட்டாங்க. இப்ப படியலங்க ஆடணும். இந்த ஆறம் வந்துடும். ஆ ஆடுங்க ஆடுங்கடா. அக்கா ஆடுங்க, வாங்க வாங்க ஆடி. அக்கா ஆடி ஆடி வாடி வா. அடே வீடியோ பண்றோம் ஆறா. அடே நிக்கி பாத்து பாத்து இங்க இல்ல. Right, super. Okay, வணக்கம் ஜெயலக்ஷ்மி. எங்க அம்மா தங்கச்சி என்ன? ஆ சரி.
அம்மா தான் கூடியிருக்கு.
ஓ என்ன உங்களை பிறந்த நாள் ஸ்பெஷல் இல்லை அன்றைக்கு? உங்களுக்கு ஐம்பது, அப்பாவுக்கு ஐம்பது. பழைய காலத்து ஞாபகங்கள் இருக்குமில்ல, அதனால கூட்டி கொண்டு போக சொன்னாங்க. கண்டிப்பா சரியா கொடுத்தவங்க சொன்னாங்க கண்டிப்பா கூட்டு போங்க. கூட்டு போனா அவங்க ஒரு சர்ப்ரைஸா இருக்குமே நாங்க. ஏன்னா நீங்க அங்க வர முடியாது இல்லையா ஊருக்கு, பிஸி தானே மிஸ், ஸ்கூலை விட்டு வர இல்லாது.
இன்றைக்கு டேட் இன்றைக்கு இன்றைய
என்னது ஆச்சு அம்மா வைகாசி மாதம், ஆனால் ஒரே வயது ஏஜ் உண்டு என்ன? ரைட். அப்போ எப்படி போகுது ஸ்கூல் லைஃப் எல்லாம்?
நல்லா போகுது.
படிக்கிறீங்களா படிப்பிக்கிறீங்களா?
ரெண்டும் செய்யும்.
ரெண்டும் சேர்த்தணும். அப்போ அப்போ அதான் நல்ல வேணே. ரைட், ஓகே. அப்போ மிஸ் எங்களை ஞாபகம் இருக்குல்ல?
ஓ
ஓகே, என்னென்னு கூப்பிட்றாங்க நாங்கள்?
ஏதோ குட்டி டீச்சர்
குட்டி டீச்சர். சரி, எங்களே செல்ல டீச்சர். அதான் நான் குட்டி டீச்சர் ஆசையாக கூப்பிடுறது. அது ஒரு காலம் என்ன, அப்படியே மாற்றங்கள் வந்து
இப்போ சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கதைக்கிறீங்களே.
என்ன செய்யறது, வேறு வழி இல்லை.
அப்போ சின்ன டீச்சர்னு சொல்லி கூப்பிடுறீங்க, இப்போ செல்லத்தில் கூப்பிடுறதா?
இப்போ நீங்கள் அம்மானா அம்மாவாக இருப்பீங்க, அதான் உண்மை. அப்படித்தானே எங்களுக்கு விருப்பம் உங்களில், அதனால தான் அப்படி கூப்பிடுறோம்.
ம்
இப்போ நாங்கள் ஒரு டீச்சரை விருப்பம் இல்லாமையோ அல்ல அவங்களுக்கு பிடிக்காமலோ அப்படி சும்மா கூப்பிடுவோம் இல்லை தானே, வாய்ப்பில் தானே. சரியா? இப்போ நீங்கள் வந்துட்டு வீட்டில் அம்மாவாக இருப்பீங்க, ஸ்கூல் டீச்சராக இருப்பீங்க, ஆமாம், அதே மாதிரி மனைவியாக இருப்பீங்க கணவருக்கு.
வளர்ந்தது இந்த பல.
அந்த மாதிரி நாடகங்கள் தானே ஒன்றும் ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லையா? நீங்கள் நீங்களா இருக்க முடியாது, அதான் வாழ்க்கை. சரி, ஓகே. முதல்ல வாழ்த்துக்கள், இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மிஸ்ஸுக்கு.
Thank you.
சரி, ஐம்பது வயசு ஆச்சுனே, ஐம்பது வருஷம் எப்படி கடந்துச்சு?
ஓ
சட்டார்னு போயிச்சா?
இவ்வளோ இவ்வளோ அனுபவம் காணும்.
இவ்வளோ அனுபவம் காணுமா? இல்லை இன்னும் வேணும். சரியா? என்ன மூதாதையர்கள் பாட்டிமார் அவையெல்லாம் நல்ல விஷயம் எடுத்து சொல்லுவீங்க. உங்களுக்கு இந்த வயசு இருக்கு, என்ன ஒரு முப்பது வருஷம் என்ன காணுமா?
நல்லா படிச்சு
நல்லா படிச்சிங்க வாழ்க்கையை. ரைட். அப்போ வாழ்க்கையில் தெளிவு வந்துச்சு. அப்போ இனி என்ன கட்டம்?
இனி எனக்கு என்ன வந்தாலும் சரி,
அப்படி இல்லை, துறவரம் பூண்டு எங்கேயாவது அப்படி அது அப்படி போகிறதா, கடவுளை தேடி போகிறதா அப்படி இருக்கா?
அது என்ன நடக்குதோ நடக்க பார்ப்போம்.
இல்லாட்டி சரி, எது நடக்குதோ அதை பார்க்கட்டும். சூப்பர். ரைட். என்ன மிஸ்ஸுக்கு இன்றைக்கு நிறைய பரிசு வந்தது மிஸ். சரியா? நான் கிஃப்ட்லாம் கொடுத்துருக்கேன், ஆனால் இன்றைக்கு யாருக்குமே கொடுக்காத ஒரு கிஃப்ட் உங்களுக்கு தர போகிறேன். சரியா? அதை என்ன கொஞ்சம் பொறுத்து பாருங்க உனப்பா. சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் வந்து சாக்லேட் பாக்ஸ் கொடுத்துருவோம். சரி, ஏன்னா மிஸ் பிறந்தது இனிப்பான விஷயம் இல்லை. அம்மிக்கு நீங்கள் கொடுங்க.
Happy birthday to you. Happy birthday dear teacher. Happy birthday to you.
Okay, super. Right, அதை கொடுத்துருங்க சாக்லேட் பாஸ்கெட்டை. ஏன்னு சொன்னால் மிஸ் பிறந்த உடனே உங்களோட அம்மா வந்து நிறைய ஸ்வீட் கொடுத்தாங்க. எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, கேளுங்க மாட்டேன்.
ஆ எங்க அவ கூட்டியண்ணா கூட்டியன்னு வாங்க பங்கன் வாங்க
ஆ ஆ அதனால தான் நாங்கள் அதை ஞாபகப்படுத்துகிற முகமாக அதை ஞாபகப்படுத்துகிற முகமாக நிறைய சாக்லேட் கொண்டு வந்திருக்கோம். சரியா? அதில் ஃபெரரோல இருந்து நியூட்டெல்லா, இந்த பானுக்கு தோசைக்கு ரொட்டிக்கெல்லாம் தொட்டு அப்புறம் மணிச்சாவான். ஏன்னா அப்படித்தான். ஓ இப்போ காலமாலுமே கஷ்டமாட்டா அவசரமாட்டா அப்படித்தான் செய்யறது இப்போ. சரி, ஓகே. அதனால தான் நிறைய வெரைட்டியாக கொண்டு வந்தோம். அது நீங்கள் சாப்பிடலாம், உங்களுக்கு பிள்ளை சாப்பிடலாம். இங்கே குஞ்சுருமா நிறைய நிற்கிது, உங்களுக்கு பிறந்த நாள் கொடுத்து சாப்பிடலாம். சரியா மிஸ்? Okay, super. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ குட்டி பாக்ஸில் ஒரு கிஃப்ட் வந்தது, இந்த மிக்கி கொடுங்க. சரி, கொடுக்கணும். ரைட் மிஸ், என்னென்னு கெஸ் பண்ணணுமா? தர்ற கிஃப்ட்டை உடைக்கிறதுக்கு முதல்ல என்னன்னு சொல்லணும்?
அனுப்பிவிடு.
மணி கொடு. வா, சரி, உடைச்சு பாருங்க. வா, போய் எடுங்க.
அவரை கேசிங்க நல்லா பெருசா வரா.
பார்த்தீங்களா? சூப்பர். இல்லை, ஆனால் உங்களோட கையில் மணிக்கூடு இல்லை பார்த்தீங்களா? அதனால நாங்கள் சரியாகும். கோல்டு தான் உங்களுக்கு பிடிக்குமா? நீங்கள் கட்டின சாரியும் கோல்டு தான் கிட்டத்தட்ட, கையில் போட்டுற காப்பு கோல்டாக இருக்குது.
ம்
இப்போ மணிக்கூடு ஒன்று குறையாக இருந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ குறைகள் வந்து இந்த பிறந்த நாளை நிவர்த்தி செய்யப்படுது. சரியா? கொஞ்சம் ஸ்பெஷல் பிறந்த நாள்னு கொஞ்சம் கட்டுங்க.
சரி, அளவா இருக்கு என்ன? கொஞ்சம் அழகா இருக்கு, கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்குமா கட்டுறது இல்லை யாருமே, ஸ்டைலிஷாக கொஞ்சம் லூஸ் தான் விடுறது. அப்படிதானே வாழ்க்கையை? அப்படிதான் சில ஃப்ரீயாக விட்டுறோம் சில விஷயங்களை. தூக்கி பார்த்து, நிறுத்து பார்த்து, கிளுக்கி பார்த்து, ஸ்கேன் பண்ணி பார்த்து பாத்துறோம்.
என்ன பாத்திரம்
மறுபடியும் மிஸ் சமைக்க சொல்றாங்களா?
சமைக்காம சாப்பிட முடியும்.
அதுவும் சரிதான். பட் இப்போ மிஸ் பிஸி தானே. என்ன அவனா அவனா அவளா
சரி, ஏதோ வாங்க
பானை
என்ன இல்லை,
இல்ல, எல்லாருமே இந்த சோத்துலாம் இருக்கீங்க. பாத்திரம், புட்டு பானை, அவன் உண்மைதான்.
அது இல்லாம ஒரு தரம் வாழ முடியாது.
ஆனா அது இல்லையே, அவருக்கு ஆப்போசிட்டா.
சரி, அந்த குக்கர் எல்லாம் இங்கே தெரியுதா?
சரி, ஒருவேளை பிள்ளையண்டா அதை வந்து நாங்க வேற யாரும் கொடுப்போம். ஷூரா? ரைட், உடைச்சு பாருங்க பாப்போம்.
எந்த நிலை இல்லாத வாழ்க்கை.
அதுக்காக வர்ற கிஃப்ட் விட இல்லைம்மா.
ரெடியா?
அதெல்லாம் இருக்கு. Radio box, pen drive, U S B connection எல்லாம் இருக்கு.
இந்த சத்தம் வெளியில விடக்கூடாது.
வெளியே
இதை போட்டு விளர விடுவோம்.
சரி, அவர் அவருடைய இதில் விடுங்க, அவருடைய இதில். சரி, அது மிஸ் புறப்பாகட்டும். ரைட், இது வந்து பாக்ஸ் தான். சரியா? நீங்கள் வந்து உங்களுடைய அறைக்கு மட்டும் ரகசியமாக வச்சுக்கிறதுக்கா, நீங்கள் வெளியே போகிறதுக்காக இல்லை. அறைக்குள்ளே நீங்கள் நித்திர இளையராஜா பாடல்களோ அல்லது ஏஆர் ரஹ்மான பாடல்களோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச எஸ்பிபி, ஹரிஹரன், ஏதோ உங்களுக்கு பிடிச்சவர்களோட பாடல்களை நீங்கள் கேட்டுக்கொண்டு தூங்குறதுக்கும் வேலை செய்கிறதுக்கும் ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ஒரு பென் டிரைவும் கொடுத்துட்ருக்கோம். சரியா? என்னால் பாட்டுகள் நீங்கள் சேவ் பண்ணி கேட்கல வேணும். சரி, அப்போ ரெண்டுமே தான் வந்தது. ரைட், பிடிச்சிருக்கா மிஸ்ஸுக்கு? சரி, அதில் ரேடியோ எல்லாம் எல்லாம் எல்லாமே இருக்குது. ஒரு சின்ன ரிமோட்டும் இருக்குது. அதனால் நீங்கள் பெட்டில் படுத்துக்கிட்டே கண்ட்ரோல் பண்ணலாம். Okay done. அதுக்கப்புறம் நாங்கள் லாஸ்ட்டாக அன்பாக்ஸ் பண்ணுவோம். அது கீழே வச்சிருக்கோம். அவள் இன்னொரு பாக்ஸில் அடுத்த கிஃப்ட் வந்தது. சரியா? இதையாவது கெஸ் பண்ணி சொல்லுங்க. அது சொன்னது பிள்ளை பாத்திரம் பண்ணீங்க, அது பாத்திரமே கிடையாது. ரைட், மிக்கி கொடுங்க பாப்பா. மிஸ் வாங்கி பார்க்கட்டும். மிக்கி இப்படிலாம் ஏமாற்றக்கூடாது. மிக்கி நீ பழி வாங்குறியா மிஸ்? மிஸ் தவிர பிரஸ் சரியா?
உடுப்பு மாய்க்கிறாங்க.
பிள்ளைனா உங்களுக்கு தரும். ஓமா, சாரி, உடுப்பு.
உடுப்பு உடுப்பு
ஓகே டன். ஓப்பன் பண்ணி பாருங்க. கேக் வந்திருக்கா? கேக் எதனால போட்டு பிடிக்கிறீங்க? சரியாகாத கேக்கு நிறதா? இப்போ
போட்டு பார்த்தேன்.
கேக்கு நிறதா சரியா? இப்போ
இல்லை, கேட்க
அந்த பேக் பண்ண சாப்பிட்ற கேக்கு தெரியல, மேபி இருக்கலாம் இல்லையா? ஆ பிஸ்கெட், ஆ அந்த மாதிரி இருக்கலாம். சிப்செட் பிஸ்கெட். ஓகே பாப்போம். பிஸ்கெட்டா பாப்போமா? என்னது கிளாஸ்? Okay super. ஆளுக்கு ஒரு பதில். ஆனால் இல்லாமல சரியா, ஒரு அழகான ஹேண்ட்பேக் ஒன்று மிஸ்ஸுக்கு வந்திருக்கு. சரியா, இது வந்து லாஸ்ட் மாடல். அதுதான் ஒரு சின்ன கேமு, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போறதானே. சூப்பர் மிஸ், ஓப்பன் பண்ணி பாருங்க. அது என்ன அவன் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணது உங்களுக்காக. சரியா, மிஸ் கொஞ்சம் அப்டேட்டான மிஸ்ஸா, மாடர்ன் மிஸ்ஸா, அதனால அவருக்கு குட்டியா ஸ்டைலிஷாக கொடுக்க சொன்னான் ஹேண்ட்பேக்.
ம் ம்
உள்ள எல்லாம் இருக்கு. ஹேண்ட்பேக் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கேனே, கியூட்டாக இருக்கேன். இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு கொண்டு போது கொண்டு போங்க, சொல்லுங்க நேற்று எனக்கு பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் அப்படின்னு. உள்ள கிடக்கு எல்லாம் எல்லாம் உள்ள இருக்கு, எல்லாம் முழுவலாம். சரி, ஓகே மிஸ், பேக் பிடிச்சிருக்கா?
ஆமா.
அன்னைக்கு வச்சிருங்க ஒண்ணுங்க, ரைஸ் அவன் எடுத்துருவான் அப்படி. ஓகே, இதை சொல்லுங்க என்னண்டு. என்னடா சோதனை? ஆ, உன்னை அப்ப ஏதாவது கேள்வி கேட்டிருப்பானா?
இது உடுப்பா இருக்கலாம்.
உடுப்பா இருக்கலாம், உடுப்புல என்னவா இருக்கலாம்?
சாரி.
சாரியா இருக்கலாம். I am very sorry.
அதானே சொன்னேன்.
Open பண்ணி பாருங்க. ஓகே, ஒரு அழகான சாரி. மிஸ்ஸுக்கு பிடிச்ச கலர்ல வருதுன்னு. ஏன்னா மிஸ் பெரும்பாலுமே இந்த மாதிரி கலர்ஸ்லாம் காட்டுறீங்க, அந்த ஆக டார்க் கலர்ஸ் காட்டுறது இல்லை. எல்லாம் உங்களை ரொம்ப தெரிஞ்சவங்களா? கொடுத்தவங்க யாரு? கொடுத்தவங்க யார் சொல்லுங்க? உங்களை ரொம்ப தெரிஞ்சவங்க, உங்களுடைய டேஸ்ட் தெரிஞ்சவங்க. ஏன்னா இதுல எதுவுமே நான் செலக்ட் பண்ணல, எல்லாமே அவங்க தான் செலக்ட் பண்ணாங்க. அதனால நீங்க கெஸ் பண்ணுங்க யாருண்டா. சரியா? ஓகே, பிடிச்சிருக்கா சாரி? சொல்லுங்க, இப்ப யார் கொடுத்தது? இப்ப
ரத்னம் ரத்னம் ஃபேமிலி.
ரத்னா பாபசியா? உங்களோட ஃபேமிலியா? என்ன பேர்? இப்ப ஐயா சொல்லுவார், குடும்பம் நாமதேசியம் அந்த மாதிரி. என்ன குடும்பம்?
ம்
ரத்ன குடும்பமா? ரத்னம் மட்டும் ஹஸ்பண்ட் அப்படியா? ஹஸ்பண்டா?
எங்கட ஐயா
உங்களோட ஐயா சொல்றீங்களா? கொடுத்த ஒரு ஆள் தானே.
சிவம் தவம்
அருந்தவநாதன், சிவநாதன், சிவகிரிநாதன், திருச்செந்தூர்நாதன், அருணகிரிநாதன்.
அதான் இறந்த நாதன் எல்லாம் நாதனே. எத்தனை நாதன் இருக்கு மொத்தமா? ஆறு. ஆறு நாள் ஆறு சொல்ல போறீங்க.
ஒரு பிள்ளை.
இப்ப அவையல் தான் கொடுத்துட்டு இல்லை,
ஆ
தாசனை கொடுத்துருக்கலாம், முருகவாசனை கொடுத்துருக்கலாம்.
சாசன் சிவதாசன்.
அவங்க ஹஸ்பண்டா?
யாரு உங்களை பற்றி சரியாக நன்றாக தெரிந்தது யார் சொல்லுங்க? இந்த கேக் இருக்கு, அது லாஸ்டாக தான் திரும்ப மட்டுறதுக்கு. சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்கு, ஆனா அதை எடுத்து கொடுத்துருங்க. சரி, ஓகே. மிஸ்ஸுக்கு ஒரு பெரிய டிவி ஒன்று வந்திருக்கு. அரோகரா பக்தி படம் நீங்க பார்க்கலாம், பிரச்சனை இல்லை.
போனோட டிவியோட நான்
மிஸ் நீங்க ஒன்றும் செய்யுங்க, உங்களை அரைக்க போட்டுருங்க. இல்லை. சரி, அவர் நாற்பத்தி மூணு டிவி வந்திருக்கு, கொஞ்சம் பெருசா பிறந்த மலர் கொடுத்துருக்காங்க. என்னடா படம் பார்க்க மிஸ் ஒரு இல்லைடாமா பாத்தியா? கடைசியில் அம்மா பிறந்த நாளுக்கு உங்களுக்கு தான் சர்ப்ரைஸ்.
அப்ப சாறு கொடுத்த சிவம்.
எல்லாம் அவங்களுக்கு அந்த பிரச்சனை.
ஹேண்ட்பேக் கொண்டு வரா சாக்லேட்டு ஆ
எல்லாமே இவ ரெண்டு பேரும் தான் செய்திருக்கீங்க. அதான் காரியமா
அருந்தவநாதன் சிவகிருந்தான்.
அதை கொடுத்து பண்ணுறீங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறார்.
ஓகே, ஃப்ரேமில் அவங்க பேர் இருக்குது, கொடுத்தவங்க பேர் இருக்குது, அதனால நான் தருவேன். சரியா? ஆனால் நீங்கள் சொன்னாக்கள் கிடையாது, கவலைப்பட போகிறாங்க. என்ன செய்ய போகிறேன் என்ன தெரியல, என்ன செய்ய போகிறாங்க.
அதான் வேற ரெண்டு மம்மின்னு சொன்னாங்க.
இது நல்ல ஜோக்காக இருக்கும். ஒட்டுமொத்தமாக சொல்ல தெரிஞ்சாங்களாம் கொடுத்து முடிஞ்சிருக்கும் எப்படின்னா. அப்படி இல்லை, நீங்கள் யாருன்னு சரியாக சொல்லணும்.
ஓ,
பழக்கமே அப்போ வாய்ப்பு இருக்கு.
ஒரு கூட எலெக்ஷனுக்கு கொடுத்தாரு யாருக்கு தெரியும்?
சரி, நீங்கள் டீச்சர் தானே, இது எந்த கையால் நான் கொடுக்குறது? சரியா வாங்க, ஏன்னா இது நான் கொடுத்தா பொருத்தமாக இருக்கும். என்னவா இருக்கும்?
பேரையும் பெஞ்சு
சரி, உடைச்சு பாருங்க. அது வந்து பேனை தான், ஆனால் கொஞ்சம் ஸ்பெஷலான பேனை,
இப்போ எழுதுதான் அஞ்சுவோம்.
அழியாது. ஓ,
இது என்ன தாளிங்க? என்ன தாளிங்க?
நீங்க சொன்னது தான் பேரண்டு. நாங்கள் பிள்ளைன்னு சொல்லல, பேனை தான் கொஞ்சம் ஸ்பெஷல் பேன். அதாவது இங் விட்டு எழுதக்கூடிய பேனா. சரி, அதான் இங் போட்டிலும் கொடுத்துருக்கோம். இந்த இருக்கு, இது இங் போத்தல். நீங்கள் இங் விட்டு எழுதலாம். சரி, இது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிப்பு பேனு நிப்பு
அவ சொன்னாங்க டீச்சர் அம்மா தானே, அதனால கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த மாதிரி கிஃப்ட் கொண்டு வந்தது. ஓகே, இப்போ லாஸ்ட்டாக கேக் அண்ட் ஃப்ரேம் இருக்குது. கேக்கை லாஸ்ட்டாக தந்துடுறோம். அதை கொண்டாங்க. எனக்கு மிஸ்ஸை குழப்பக்கூடாது பாவம், இதுக்கு மேலே குழப்பில்லாது.
சரி பாக்குமா?
நான் கூட்டு போறேன்னா
யாரு
டீச்சர் யோசிக்கிறேன், ஆர் இது, யார் இந்த பிள்ளை, எங்க காட்டுக்கு எங்களுக்கு இருக்கா?
திருப்பி காட்டு, திருப்பி காட்டு.
எவ்வளோ காலத்தான் மேடம்.
வா, சூப்பர் இல்ல? சரி, ஓகே, பாத்தீங்களா பழைய ஞாபகங்களை கிண்டக்கூடிய தான் நாங்கள் ஒன்று செய்வோம். ரைட், ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு போடப்பட்டு உங்களுக்கு பேர் போடப்பட்டிருக்கு, இந்தியா டேட் போடப்பட்டு ஒரு அழகான வாழ்த்து போட்டு பிஸ்னஸ் பை அம்மா அண்ட் பிள்ளைகள். நீங்க சொன்ன மாதிரி ரத்னம் குடும்பம் தான்.
வேண்டாம்.
ஆனா நீங்க ஒவ்வொருத்தரும் இப்ப சொல்லிக்கலாம்.
சட்டியோட எனக்கும் போட்டு இருக்கிற
சரி, ஓகே, அப்ப யார் கொடுத்ததெல்லாம் உங்களுடைய உறவினர்கள் தான், உங்களுடைய குடும்பம் தான் கொடுத்தது. அவங்க அதெல்லாம் பிரிச்சு பார்க்கல. சரியா? ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு செய்திருக்கிறோம் இந்த மாதிரி. ஹாப்பி தானே? எதிர்பார்த்தீங்களா அன்னைக்கு நாங்கள் வருவோம்?
செய்கிறது அண்ணா.
சர்ப்ரைஸ் ஒன்றும் எதிர்பார்க்கல. அதுல இவங்க தான் வருவான்னு நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க.
அவ்வளோதான் சொ ஒரு சொல்லல.
எப்படி சொல்லுவானுங்க சர்ப்ரைஸ்?
இல்லை,
அம்மா
நான் சும்மா நாலு பேரை கூப்பிட்டேன்.
ஓ இது
நான் ஒழிய வேறு எதுக்கும் ஒன்றும் சொல்லல.
ஆ சரி, இப்போ வந்த கிஃப்ட் தான் பிடிச்சது இல்ல? எது ரொம்ப பிடிச்ச கிஃப்ட்? பேக் பிடிச்சிருக்கா? பார்த்தீங்களா? இது அவன் தான் செலக்ட் பண்ணது. சரியா? Okay, super. Right, என்ன விஷயம்னு சொன்னால் வேற ஒன்றும் இல்லை, தூரமாக இருக்காங்க இல்லையா? அப்போ ஆரம்ப காலங்களில் சிறு வயதுகளில் விளையாடி இருப்பீங்க, ஓடி இருப்பீங்க, அடிச்சு பிடிச்சிருப்பீங்க. அந்த உறவு கிட்டத்தட்ட ஏழு எட்டு சகோதரம் என்ன அப்போ அப்படிலாம் இருக்கிறது வரம். பத்து பேர், நான்லாம் தனி பிள்ளை, அப்போ யோசிச்சு பாருங்க எல்லாமே. சரி, அந்த மாதிரி இருந்துட்டு திக்கி திக்கா போனால் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி ஒரு நேரங்களில் தான் கூட முடியும். அதுலேயும் முக்கியமானவங்க வந்திருக்காங்க. ஆனால் முக்கியமான கொஞ்சம் பேர் வெளியில் நிற்கிறாங்க, அவங்களால வர முடியாது இல்லையா? அப்போ அவங்க மிஸ் பண்ணுறாங்க, இந்த நேரத்தை மிஸ் பண்ணுறாங்க. ஐம்பதாவது போயிட்டே வந்துட்டுது. அப்போ தாங்கள் இல்லாட்டிக்கும் தங்கள் சார்பாக பரிசாவது போய் சேரணும். அதுலேயும் சின்ன மகிழ்ச்சி படுத்துறது தான் எங்களை அனுப்பினது. இல்லாட்டி அவங்க உங்களுக்கு காசு அனுப்பி நீங்கள் வாங்க சொல்லிக்கலாம்.
சரி, அதை நான் வீடியோ கால் எடுத்து எல்லாரும் செலக்ட் பண்ணி தான் விட்டது. இது ஒன்றுமே தனிப்பட்டதுக்கு செலக்ட் பண்ணல. வீடியோ காலில் குரூப் காலில் வருவாங்க, வந்து காட்டுவேன், இது பிடிச்சிருக்கு நல்லா இருக்கு எடுங்க, அது நல்லா இருக்கு எடுங்கன்னு எல்லாமே அவங்க தான் செலக்ட் பண்ணது. ஓகே ரைட், அது கேக் கொடுத்துருவோம், நான் கேக் வெட்டிடுவோம். ரைட், ஏதாவது சொல்லுருக்கா சொந்தக்காரருக்கு?
Thank you சொல்லுங்க டீச்சர்.
ம்.
டீச்சர் வீடியோ எடுக்கிறேன். Thank you சொல்லுங்க.
ஓ, எல்லாருக்கும் மிக பெரிய உபகாரம்.
ம் ம் சரி, இந்த மகிழ்ச்சி எங்களுக்கு
நான் எதிர்பார்க்க இல்லை, ஆனால் சந்தோஷம்.
எதிர்பார்த்து நன்றி.
மகிழ்ச்சி, டீச்சரை பார்க்க போறேன்னு சொல்லி.
எத்தனையோ சகோதரங்களுக்கு நன்றி என்று சொல்லு தந்த.
இந்த மகிழ்ச்சி டெய்லி எதிர்பார்க்குறேன். எப்படி இப்படி தரணுமென்று எதிர்பார்க்கல, அன்பாக கதைக்கணுமென்று எதிர்பார்க்க.
ஆ சரி, ஓகே. அந்த அன்பு என்னைக்கு நீடிக்கட்டும். ஒரு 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 நேரம் வரணும் அன்பை வழிகாட்டுறது. இந்த மாதிரி ஒரு பிறந்த நாளோ அல்லது ஒரு நேரத்தில் எல்லாத்தையும் வழிகாட்ட முடியும், எல்லா நேரத்திலையும் எல்லாத்தையும் வெளிப்படுத்த முடியாது. சொன்னீங்க இல்லையா, நீங்கள் தான் சொன்னீங்க. ரைட், அப்போ இந்த உறவு என்றைக்கு நீடிக்கட்டும், இந்த அன்பு எப்பயும் நீடிக்கட்டும். சரியா? ரைட், கை வெட்டிடுவோமா? மிஸ் அழகே கூடாது, எங்களை காணும், இதுக்கு மேலே காய்ச்சா வேணாம். சரி, பிறந்த நாள் அழக்கூடாது, மூக்கெல்லாம் சுவைக்குது மிஸ், நீங்கள் வெளியேன்னு தெரியும்.
சந்தோஷமாக சிரித்து கொண்டிருந்த பேஸ்புக்ல வரப்போது அழாத.
சரி, இந்த எல்லாம் வந்திருக்காங்களே, பிறகு என்ன கொஞ்சம் பேர் தான் இல்லை, மிச்சம் எல்லாம் இருக்காங்களா கூட.
பேஸ்புக்ல வரப்போது முதல் அழாத டீச்சர்.
இதுவும் மேலும் பேசுவோம் இல்லையா, அப்படி போடுவோம்.
அதை நான் கட் பண்ணிட்டேன்.
Okay super. எப்பயும் சிரிப்போம், எப்பயும் மகிழ்ந்திருப்போம், மற்றவங்கள மகிழ்ந்திருப்போம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ரைட், கேக் கொடுத்துருங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Lakshmi miss, happy birthday to you. ஊத வேணும், ஊதுங்கோ.
Thank you.
Right, கத்தியால வெட்டுங்க. இப்ப வெட்டுற வெட்டல வெட்டொண்டு துண்டுறேன்டா.
ஆக்களை வட்டி போடாத, கேட்க வட்டு.
இங்க வாங்க ஐயா.